அங்கே தான் தங்க போவேன் அப்படிங்கிறாரு. அவங்க இருந்தால் பாருங்க, உங்களுக்கு படுக்க இடம் கிடைக்கலையா ரோஹிணி லாட்ஜுக்கு வந்துருங்க.
ம். ம். ம்.
ஆனால் நான் எல்லா கம்பெனிக்கும் போயிட்டு 10 மணிக்கு தான் வருவேன் ராத்திரி.
ம்.
அது வரைக்கும் என் ரூம்ல இருந்து படுத்துக்கலாம் நீங்கள் அப்படிங்க பண்ணலாம்னு சொல்லி என்னை இந்த கோடம்பாக்கம் பஸ்ஸை ஏற்றி விடுறாரு.
ம். ம். ம்.
12B 12B இதில் போங்க அப்படின்னு ஏற்றி விட்டு போனார்.
ம்.
அது சந்திப்பு. அதுக்கப்புறம் லட்சுமி சுந்தரகாலில் வந்திருந்தார். அவரை பாராட்டி பேசுகிறேன் செஞ்சோம். எப்படி ஒரு அவர் கூட நடிப்பு இருந்துச்சுன்னா, பெரிய நான் ஒரு படம்.
ம்.
அவர் விஜயகாந்துக்கு லெஃப்ட் ஹேண்டு நம்ம தாஞ்சூர் சுப்பையான்னு சொல்லி அவர் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாரு.
ம். தாஞ்சூரா?
தாஞ்சூர் கருணாசூர்.
ஆ.
கருணாசூர் தான் தாஞ்சூர்.
அப்படியா?
ஆமாம்.
ஆமா, இப்ப கூட நான் அடிக்கடி இப்ப நான் கூட 2-3 நாடகத்துக்கு போயிட்டு வந்துட்டேனே.
தேனிப்பட்டி பீரப்பட்டி
தாஞ்சூர் சுப்புன்னு சொல்லிட்டு அவர் தான் நான் நீங்க சொல்றது.
அவர் வந்து வேற சுப்பு உண்டு.
ஆ. ஆமா.
அவர் தேவைப்பட்ட பக்கம்.
ஆ.
இவரு விஜயகாந்துக்கு லெஃப்ட் ஹேண்ட் மாதிரி. அவர் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு.
ம். ம்.
மெட்ராஸ் போயிட்டேன்.
ம்.
போன உடனே பட்டு வெட்டி பட்டு சட்டெல்லாம் எனக்கு போட்டு விட்டு மிஷியில் ஒட்டி விட்டாங்க.
ம்.
அங்கே பொண்ணு பார்க்க வர்றேன்.
ம்.
விஜயகாந்த் மகளை என் மகனுக்கு பொண்ணு கேட்க வர்றேன்.
ம். ம்.
என் மகன் டாக்டரு.
ம்.
நான் எனக்கு சோடியா ஒரு பொண்ணு, என் பையன் எல்லாம் சேர்ந்து கூட்டு மேளத்தோட சீர்சரோட அங்கே வர்றோம்.
ம். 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 ம்.
வந்து உள்ள வந்து உட்கார்றோம்.
ம்.
விஜயகாந்த் மகளை கூட்டிகிட்டு வர்றாரு.
ம்.
அது கும்பிடுது.
ம்.
இப்போ இந்த சுந்தரராஜன், காமெடி சுந்தரராஜன்,
ம்.
பொண்ணை பிடிச்சிருக்கா அப்படின்னு அவர் கேட்குறாரு.
ம். ம்.
நான் என்ன பண்ணிவிட்டேன், பெரியண்ணா வீட்டில் பொண்ணு எடுக்கிறது நாங்கள்லாம் கொடுத்துட்டு வச்சிருக்கானே அப்படின்னு காமெடியாக பேசிவிட்டேன்.
ம். ம். ஓ.
அவருக்கு வந்ததே கோபம் விஜயகாந்துக்கு.
ஆ.
கண்ணு சிவந்தவங்க, கண்ணெல்லாம் சிவந்து, யார் யா நீ, உன் யாரையா கூட்டி வந்தா அவனு ரொம்ப பேசிட்டார்.
ம். ம். ஆ.
நான் மதுரை நடிகர் சங்கத்திலேருந்து வந்திருக்கேன், சுப்பையாண்டன் அப்படின்னு. மதுரை நடிகர் சங்கமா? இந்த மேலே என்னை பார்த்து இது காமெடி தான் பேசினதா அப்படின்னு. யாருமே எனக்கு இப்படித்தான் பேசணும்னு அசோசியேட் டைரக்டர் யாரும் சொல்லலை.
ம்.
அதான் நான் செஞ்சிருவேன், இன்னொரு வாய்ப்பு கொடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு. அந்த ஸ்கிரிப்ட் வாங்கி பார்த்துட்டு, பொண்ணை பிடிச்சிருக்கா? பொண்ணை பிடிக்காம என்னங்க, பெரியண்ணா வீட்டில் பொண்ணு எடுக்கிறான்டா நாங்கள் எவ்வளோ கொடுத்து வச்சுருக்கணும், பொண்ணை தந்தால் போதும், வேறு எதுவுமே நீங்கள் தர வேணாம், அதுதான் டைலாக்.
ம்.
பேசிட்டேன்.
ம்.
இது செஞ்சிருக்கலாம் இல்லையா அப்படின்னு அவங்க சொல்லலைங்க அப்படின்னு அவங்கள கட்டி ஏறிட்டாரு.
ம். ஆ.
அசோசியேட் ஐயா இப்படிதான் பண்ணீங்களா செஞ்சீங்களா அப்படின்ட்டு.
ம்.
அப்புறம் பிரேக் சாப்பிட போனோம்.
ம்.
அந்த அசோசியேட் என்னைய கூட சண்டைக்கு வந்துட்டாங்க.
ம்.
நீ எப்படி கேப்டன்ட்ட போட்டு கொடுக்கலாம் செய்யலாம் அப்படின்னு.
ம்ஹும்.
நான் எனக்கு கோவம் வந்துருச்சு.
ம்.
யோ 60 வருஷமாக பவுடர் போட்டு போட்டு தேஞ்சு போன மூஞ்சியாது, இதுதான் டைலாக், இப்படித்தான் பேசணும்னு யாராச்சும் சொன்னீங்களா அப்படின்னு அவங்களோட சண்டை போட்டு அந்த இதில் ஒரு சந்திப்பு தான் பெரிய.
ம். ம். ம்.
நேற்று கூட அந்த படம் போட்டான் சன் டிவியில்.
ம். ம். ம்.
அதில் நான் அவரும் டைலாக் பேசி நடிச்சிருக்கோம்.
ம்.
ஒரு பெரிய மருது, அவருக்கு எனக்கு டச்சு கிடையாது.
ம்.
கமண்டமணி நானும் காமெடி.
ம்.
உணவுத்துறை அவர் படம் தான்.
ம்.
அதில் ட்ரெயின் ஓட்டிகிட்டு வர்றேன், ஃபைட் உள்ள ஃபைட் நடக்கும், நான் ட்ரெயின் ஓட்டிகிட்டு வர்றேன்.
ம். நீங்க ஓட்டி வரீங்களா?
நான் தான் ட்ரெயின் ஓட்டிகிட்டு வர்றேன்.
ஆ.
உண்மையான டிரைவர் உள்ளே உட்காந்துருப்பான்.
சரி.
நான்
காட்டுறது உங்களை தான் காட்டுவாங்க.
சவாரி ட்ரெஸ் போட்டு தலையில் கர்ச்சிப்பு கட்டி ஜன்னலில் வச்ச மணிக்கு வர்றேன், ட்ரெயின் வேறது.
ம். ஓஹோ. ஆ.
அப்போ 2 பேர் தண்டவாளத்தில் படுத்துருக்காங்க.
ம்.
வண்டியை பிரேக் பண்ணி பாட்டி ட்ரெயினை விட்டு இறங்கி, யார் நீங்கள் அப்படின்றேன்.
ம். ம். ம்.
அவங்க தலையில் தலைமாட்டுக்கு வச்சுருந்த ஏற்கனவே எடுத்து பட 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 சுட்டுறாங்க, என்னை சுட்டுறாங்க.
ம். ஓ.
அப்படியே தண்டவாளம் டமார்னு விழுந்துடுறேன்.
ஆ.
நெசத்துக்கே விழுந்தேன். எனக்கு நான் ஒரு வாரம் எனக்கு தலையில் வலி, அந்த சரள கல் அது விழுந்துட்டேன்.
ஆ. ஆ. ஆஹ. ம்.
என்னை பரபரன்னு இழுத்து போட்டு ட்ரெயின் அவங்க ஓட்டிகிட்டு போயிடுவாங்க, கடத்திட்டு போயிடுறாங்க.
ம். ஓ.
அப்படி ஒரு சீன்.
சரி சரி சரி.
அது விஜயகாந்த படம் தான் அது.
ம்.
இதில் என்ன விஜயகாந்த் பாராட்டணும்னா, சென்னையில் அந்த நடிகர் கடனை பூரா நடந்தார் பாருங்க,
ம். ம். ம்.
கடவுள் தான் அவர்.
ம்.
அந்த நல்ல மனசுக்காக பாருங்க, அவர் இறந்த இன்னைக்கு மெரினா பீச்சில் உள்ள கடலே சென்னை நகருக்குள்ளே வந்துருச்சோன்னு அந்த அளவுக்கு ஒரு கூட்டம்.
ம். ம். கண்டிப்பா கண்டிப்பா.
காரணம் அவர் நல்ல எண்ணம், நல்ல உள்ளம், நல்ல மனுஷன்.
நிச்சயமா. ஆ.
அதனால அவருக்கு அப்படி ஒரு கூட்டம். இன்னைக்கு இந்த கோயிலில் வழிபாடு பண்ணுற மாதிரி அவர் அடக்கம் பண்ணுற இடத்துல போய் மாலை மரியாதை செஞ்சு கும்பிட்டுக்கிட்டு வர்றாங்க.
ம். நிச்சயமா. அது மாதிரி அவங்க அந்த பாடி கொண்டு வரும்போது கருடன் மேல வட்டமிட்டதை மிகச்சிறப்பா பேசியிருந்தாங்க.
அவர் கருடன் வட்டம் மட்டும். இது கும்பாபிஷேகத்தில் கும்பத்தில் தண்ணி ஊற்றும் போது தான் கருடன் மேலே வரும்.
ஆ. ஆமா.
இவர் அந்த வண்டி வரும்போது மேலே கருடன் வட்டம் மட்டும்.
இதெல்லாம் ஒரு ரொம்ப ஒரு நெகிழ செய்யக்கூடிய ஒரு விஷயம் அது.
நீங்கள் பாருங்க, சும்மா சும்மா சொல்ல முடியாது.
அது மாதிரி இப்போ ஒரு கோயில் திறந்தாங்கல்ல, மோடி ஐயா அவர் திறந்து வச்சார்ல புது கோயில்,
எங்கே?
அயோத்தியிலையா?
அயோத்தி.
இப்போ புது கோயில் ஒன்று திறந்து வச்சாங்கல்ல, அந்த கோயில் உள்ள சிலை வந்து சிலைக்கும் விஜயகாந்த் முகத்துக்கும் ஒற்றுமை இருக்கு அப்படின்னு அது வேற ஒரு இது சொல்லியிருந்தாங்க.
ஓ அப்படி அப்படி ஆமாம் ஆமாம், அது போட்டாங்க. ஆமாம்.
ம்.
ரெண்டாவது கவுண்டமணிக்கு எனக்கு என்ன ஒரு சந்திப்புன்னு கேட்டிங்கன்னா, நான் சென்னைக்கு போகும்போது 92 அங்கே தான் பாழடைஞ்ச கட்டடம்.
ம்.
காலையில் பார்த்தீங்கன்னா அந்த இடமே கூட பூரா அப்படியே நரகலாக கிடக்கும். செங்கல் 4 செங்கலை வச்சு தான் அதில் மிதித்து போகணும் வரணும் செய்யணும். அப்படி இடத்துல தான் செந்தில் இருந்தார்.
ம்.
வாடகை வீட்டில் மாடியில் சங்கிலி முருகன், கோகுல் கிருஷ்ணன் எல்லாம்.
ம்.
சாயங்காலம் 10 மணி ஆச்சுன்னா கவுண்டமணி, பாக்கியராஜ், அண்ணன் சங்கிலி முருகன், அவர் கோகுலகிருஷ்ணன் இவங்கெல்லாம் டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
இங்கே கீழே செந்தில் நாங்கள்லாம் சீட்டு விளாண்டுக்கிட்டு இருப்போம்.
ம்.
அப்படி ஒரு பழக்கம். 10 மணிக்கு மேலே கவுண்டமணி வந்து மவுண்ட் ரோட்டில் வண்டி ஓட்டி பழகுவாப்புல.
ம்.
அதெல்லாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருப்பேன். இந்த மாதிரி. அப்படி ஒரு பழக்கம். அந்த பழக்கத்துக்கு பிறகு பெரிய மருதுன்னு ஒரு படம்.
ம்.
அந்த படத்தில் நானும் அவரும் காமெடி பேசி காமெடி பண்ணுறோம். மகா மகா மீன் இருக்கா? கவுண்டமணி, ஆ பண்ண வைக்க போறியா? உயிரோடு இருக்கா? இருக்கு அப்படின்ட்டு. நீ எவ்வளவு? 100 ரூபா. உன் கையினால் உரசி, உன் கையினால் சுத்தம் பண்ணி, உன் கையினால் குழம்பு வச்சு குடிச்சு 120 ரூபா தர்றேன். என் பொண்டாட்டி வேற ஊருக்கு போயிட்டா, அப்போ இன்னைக்கு நான் இதை குடும்பம் நடத்த போறியா அப்படிம்பாரு. அட சும்மாரியா சொல்லிட்டு ஒரு பூட்டுக்கு 2 சாவி போடுறது இல்லையா அப்படின்னு என் சொந்த டைலாக் பேசிவிட்டேன்.
ம்.
சும்மாரியா, ஒரு பூட்டுக்கு 2 சாவி போடுறது இல்லையா அப்படின்ட்டேன்.
ம்.
கட் அப்படின்ட்டு இங்கே வா, இந்த டைலாக் இருக்கா? அந்த பேப்பரை வாங்கி பார்த்தாரு, அதில் இல்லை.
ம்.
ஒன்று டைரக்டர் NK Viswanathan
ம்.
நாடகத்தில் பேசுகிற டைலாக் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு அவ்வளோ கவுண்டமணி அவருக்கு என்கே கூப்பிட்டு கிளம்பினி, அதில் என்ன இருக்கோ அதை மட்டும் சொல்லி சரிங்கண்ணே அப்படியே அந்த டைலாக் பேசி அது நல்ல ஒரு காமெடி ஆச்சு.
ம். ஆ.
இப்போவும் காமெடி சில போட்டிருக்கேன், அந்த செல்லெல்லாம் வச்சுருக்கிறேன்.
ம்.
அடுத்து விவேக்கு கூட காமெடி பண்ணியிருக்கேன்.
ம்.
ஒரு 4 5 6 சீனு. விவேக் ரொம்ப ஒரு தங்கமான மனுஷன்.
ம்.
ஒரு வெடுக்கு சொடுக்குன்னு பேசாமல் ஆளை அரவணைச்சு இன்னைக்கு அப்படி பண்ணுங்க இப்படின்னு சொல்லி தருவார்.
ம். ம்.
அப்படி பண்ணுங்க சொல்லி தருவார். நல்லா அவரு கூட ஒரு காமெடி பண்ணியிருக்கேன். கவுண்டமணியோட காமெடி, செந்தில் நானும் எங்கள் ஊர் பாட்டுக்காரன் அவர், அதில் நாங்கள் பண்ணியிருக்கோம். இதில் இத்தனை படத்தில் நடித்தாலும் ஜனங்க மத்தியில் இன்னைக்கு எங்க கூப்பிடுறது ரஜினி முருகன் தான்.
ம்.
ரஜினி முருகனில் கடைசி நேர்மையான ஒரு சீனு. அது ராஜகிரண், சிவகார்த்திகேயன், சூரி, அவர் சமுத்திரக்கனி, நான் இத்தனை பேரும் சேர்ந்து ஒரு காம்பினேஷன்.
ம்.
அந்த படம் தான் எல்லாம் எங்கே போனாலும், பஸ்ஸில் போனாலும், ஹோட்டலில் சாப்பிட போனாலும், எங்கே போனாலும் ரஜினி முருகன் நடிச்சிருக்காரு அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க.
ம். ஓ.
அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கேரக்டர் எனக்கு அது.
ம்.
அந்த டைரக்டர் பொன்ராமன் சொல்லி நம்ம பூச்சிப்பட்டி உசிலம்பட்டி பக்கம் எங்கே நாடகத்தில் நடிக்கிறீங்களே ஒரு பாட்டு பாடுங்க.
ம். ம். ம்.
என்ன நாடகத்தில் பாட? ஹரிச்சந்திராவில் பாடவா, அவ்வளோக்குடியில் பாடவா, சத்யவான் சாவித்திரியில் பாடவா அப்படின்னு.
ஒவ்வொரு நாடகத்தில் உள்ளதா ஓரடி ஓரடி பாடினேன். இதில் அரிச்சந்த நாடகம் அவருக்கு பிடிச்சி போச்சு.
ம்.
அந்த இந்த பாட்டை நீங்கள் பாடிடுவீங்கல்ல? ஆ பாடிடுவேன் அப்படின்னோடனே அந்த சீனு தான் அரிச்சந்த நாடக சீனு. கரந்தனை கூப்பி சுடலையை காக்க கனிவு கொண்டே வரந்தந்து என்னை வாழ்விப்பாய் சிவமே. அது சிவகாரனை இந்த என்னை தனியாக கூட்டிகிட்டு போய் எங்க சொல்லுங்க, இன்னும் ஒரு அடி சொல்லுங்க.
ம்.
கரந்தனை கூப்பி சுடலையே கை எங்க சுடலைனா கீழே கொண்டு போகணும்.
ம்.
கரந்தனை கூப்பி சுடலையே காக்க கனிவு கொண்டே அப்படின்னு இந்த 3 தடவை 4 தடவை கேட்டு கேட்டு மொதல் அவர் தான் ஆரம்பிப்பார்.
ம். ம்.
அது நான் பின்னால் பிடிச்சி பண்ணிடுவேன்.
ம்.
அந்த சீன் நல்ல ஒரு அருமையான சீனு.
அதாவது ஒரு பஞ்சாயத்துல பொய் சாட்சி சொல்ல போயிட்டு.
ஆமாம், அதே தான். அந்த
கரந்தனை கூப்பி இச்சுடலையை காக்கே.
வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சு.
இச்சுடலையை காக்க கனிவு கொண்டே சிவமே வரந்தந்து என்னை வாழ்விப்பாய் சிவமே சிவமே சிவமே.
கீழே தள்ளுறா. அஜு முக் அஜு முக் அஜு முக் அஜு முக் அஜு முக். பாத்தீங்களாயா?
சிலலாம் வச்சிருக்கிறேன் நான், அப்படி பண்ணியிருக்கிறேன்.
ம். ம்.
அடுத்து இன்னும் 2 படம் வர வேண்டி இருக்குது. லெக் பீஸ்னு ஒரு படம், யோகி பாபு கூட காமெடி பண்ணியிருக்கேன்.
ம். ஆஹா.
அப்புறம் ராபின் ஹுட்டுன்னு ஒரு, அதாவது இரவு திருடன், அந்த படம் எடுத்து 3 வருஷம் ஆச்சு.
ம்.
காரியாவட்டி பக்கம் தான் ஷூட்டிங் நடந்து 3 வருஷம் ஆச்சு. படம் ஃபுல்லாகி விளம்பரமெல்லாம் வந்துருச்சு.
ம். ம்.
அந்த படம் வெளிவரவே இல்லை. அதில் சங்கிலி முருகன், அவர் இந்த மொட்டை ராஜேந்திரன், அவர், நான் அந்த படத்தில் ஃபுல்லாகவே இருக்கேன்.
ம். ம்.
நாடக வாத்தியாராக நடிச்சிருக்கேன் நான்.
ஓஹோ.
அந்த படம் வரவே இல்லை, செய்யாது இல்லை. அப்புறம் தண்டட்டின்னு ஒரு படம்,
ம்.
அந்த படத்தில் இங்கே செலெக்ஷன் பண்ணிவிட்டு ஓகே அதில் நடிச்சிருங்க வச்சிருங்க அப்படின்னு செலக்ட் ஆயிடுச்சு. அது வரலை, 2 மாதம் மாற்றி 1 மாதம் மாற்றி வரலை.
ம்.
நம்பி திருவண்ணாமலையில் போய் மொட்டை எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ம்.
மொட்டை எடுத்து வந்தேன்னா அந்த அவர் கூப்பிடுங்க அப்படின்ட்டாங்க.
ம்.
நான் மொட்டையோடு போகிறேன்.
ம்.
நான் டைரக்டர் உன்னை யாரையும் மொட்டை எடுக்க சொன்னாங்க. நீங்கள் வர்றது யாருக்கு தெரியும், 2 வருஷம் 2 மாதம் 3 மாதம் ஒரு நேற்று கிடையாது மொட்டை எடுக்க வந்தேன் அப்படின்னு. அப்புறம் அவங்களாம் சேர்ந்து பேசினாங்க. சரி மொட்டையோடய நடிங்க, ஆனால் டெய்லி மொட்டை எடுக்கணும்ட்டாங்க. அது ஓகே அப்படின்ட்டு தேனி பக்கம் ஆண்டி வெட்டிக்கிட்டு தான் ஷூட்டிங்கு.
ம். ம்.
டெய்லி மொட்டை.
அது என்ன படத்துக்காக?
தண்டட்டி
தண்டட்டி. அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சா?
வெற்றியில் ஓடிச்சு, ஒரு வாரம் ஓடிச்சு.
ஆ.
காலையில் போன உடனே லொக்கேஷன் போன உடனே அந்த சலூன் கடைக்கு போய் 100 ரூபா ஒரு நாளைக்கு.
ம்.
அவன் சரடு சரன்னு எழுத்து 16 நாள் இருந்தேன். 16 நாளும் தேனா இன்னும் நான் டேரக்டர் சொல்லிட்டேன், இன்னும் எடுத்தேன்னா தொழி வெளியே வந்துடும்.
ஆ. <laughs> ம்.
இல்லையா நீங்கள் ஆள் செவத்தாளியா, நம்ம லேச முளைச்சான்னு தெரியுமையா, அதுக்காகத்தான் மட்டும் எடுக்க சொன்னேன் அப்படின்னு. சரி அப்படின்ட்டு அந்த தண்டட்டின்ற ஒரு படத்தில் அதில் பண்ண செஞ்சேன்.
இப்போ நீங்க நடிச்ச படங்கள்ல புதுசா இப்ப நம்ம வந்து சினிமா அறிமுகம் இல்லாம இருந்துட்டு புதுசா போறோம்.
ஆமாம்.
திரையிலேயே சினிமாக்களை பார்த்த நாம ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த விஷயங்களை இதெல்லாம் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு சில இதெல்லாம் பிரமிச்சிருப்போம்.
ம் ம் ஆமாம்.
இதெல்லாம் எப்படி சாத்தியமாகுது, எப்படி இப்போ உதாரணத்துக்கு டபுள் ஆக்ட் ரெண்டு பேரும் இருக்காங்களே, இது எப்படி இப்போ நடிக்கிறாங்க, எப்படி பண்றாங்க அப்படிங்கிற சில கேள்வியோடு இருப்போம்.
ம் ஆமாம்
அந்த மாதிரி சில கேள்விகள் மனசுல இருந்து நீங்க ஷூட்டிங் நிறைய பார்த்துருக்கிறீங்க, ஏதாவது ஒரு படத்துல ஓ இதை இப்படிதான் எடுக்கிறாங்களா அப்படின்னு கண்டுபிடிச்ச விஷயம் இருக்கா?
ஆமாம். கண்டுபிடிக்கிறது என்ன, இது அப்போவே நாடோடி மன்னே பியு சின்னப்பா நடித்த படத்துலேயே 2 சின்னப்பா பேசுவாங்க.
ம் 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 ம்
அந்த காலத்துலேயே நாடோடி மண்ணையில் 2 எம்ஜிஆர் பேசுவாங்க, எங்கள் வீட்டு பிள்ளைகளை பேசுவாங்க.
ம்
அதை காட்டிலும் இப்போ விஞ்ஞானம் நிறைய வந்துருச்சு.
ம்
இப்போ கை கொடுத்து கட்டியெல்லாம் முடிக்கிறாங்க, அந்த அளவுக்கு வந்துருச்சு.
ம் ம்.
இப்போ எதை வேணாலும் கம்ப்யூட்டர் செய்யலாம்.
அதெல்லாம் எப்படி பண்றாங்க? அது வந்து எடிட்டிங்ல தான் பண்றாங்களா இல்ல நேரடியா இது ஷூட்டிங்லயே பண்ணுவாங்களா?
இந்த காட்சி ஒன்று எடுத்துக்கிடுவாங்க.
ம்
இப்போ உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அங்கே கேமரா இருக்கும், உங்கள் முதுகு பின்னால் கேமரா இருக்கும், நான் ஒரிஜினல்.
ம் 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 ம்
அப்புறம் திருப்பி நீங்கள் பேசணும்ல, கேமரா எங்கிட்டு வந்துடும்.
ம் ம்
நான் எனக்கு பதில் டூப்பு உட்காந்துருப்பான்,
ம். ஓ.
அதே ட்ரெஸ்ஸு அதே விக்கு அதே மாதிரி போட்டு டூப்பு உட்காந்துருப்பேன்.
ஆ ஆ
பின்ன எனக்கு பின்னால் வந்து அந்த மாதிரி அப்படி எடுப்பாங்க செய்வாங்க.
ஆ ஆ
இங்கிட்ட எடுக்கும்போது அந்த டூப்பு, இங்கிட்ட எடுக்கும்போது இந்த டூப்பு அப்படின்னு
ஆ. ம். இப்போ வந்து ஒரிஜினலா நீங்க சொல்ற மாதிரி கட்டி பிடிச்சி இது பண்ற மாதிரி அப்படிலாம் கிடையாது.
அது நிறைய நடக்குது. முகம் மட்டும் கிடைச்சா போதும், எதை வேணாலும் செய்யலாம்.
ஆ. ம்
முகம்தான் ஒரிஜினல், முகம் மட்டும் கிடைச்சா போதும், என்ன வேணாலும் பண்ணலாம் செய்யலாம்.
ம் ம். தொழில்நுட்பம் நிறைய வளர்ந்தாச்சு.
தொழில்நுட்பம் சினிமாவில் எவ்வளவு முன்னேறிக்கிட்டு வர செய்யுங்க.
ம்
அப்படி என்ன நம்ம நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் வெடிச்சு விடுன்னு பேசுவாங்க.
ம்
யோ உன்னை யாரையும் அதை பேசணும் இதே. ஆனால் நேம் ஆகிட்டோம்னா நம்ம வச்சதையும் சட்டம்.
ம்
அண்ணே நல்லா இருக்கணே, ஆ சபாஸ் அந்த அசை நல்லா இருக்கேன், நீங்கள் பேச நல்லா அப்படின்னுவாங்க. நம்ம எதாவது பேசினா எடுக்கும் இது சினிமாவில் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் செய்யணும். சரி, ஆசைக்கு 10-30 படம் பண்ணேன்.
ம்
நீ ஏஜ் ஆகிப்போச்சு.
ம்
சரி, இந்த நாடகங்களில் சத்திகீர்த்தி மட்டும் போட்டுக்கிட்டு
ம்
முக்கியமான ஒரு நான் தான் வரணும் அப்படின்ற ஒரு இருக்குது.
ம்
இப்போ திருவாடனை 53 ஆண்டுகளாக திருவாடனை டவுன்.
ம் ம்
அங்கே இப்போ 4 நாளைக்கு முன்னாடி தான் போயிட்டு வந்தேன்.
ம்
மேடையில் வந்து நான் 2 பாட்டு படித்தா போதும் அவங்களுக்கு அப்படின்னு போட்டுக்கிட்டு போவேன்.
ம் ம்
மேடையில் வந்து 2 பாட்டு படித்தா போதும்,
ம்.
நமக்கு உள்ள சம்பளத்தை கொடுத்துருவாங்க. அங்கே பெரிய கல்வெட்டுலேயே என் பேர் MSP கலைமணின்னு கல்வெட்டுலேயே போட்டு வச்சுருக்காங்க திருவாடனையில்.
எங்க? ஓஹோ,
அந்த கலையரங்கத்தை என்னைக்காச்சும் போனீங்கன்னா பாருங்கள், கல்வெட்டில் என் பேர் இருக்கும்.
அப்படியா?
அந்த கலையரங்கம் கற்பதற்கு முற்பட்டோர் அதில் MSP கலைமணி அப்படின்னு போட்டிருக்கோம்.
ஆ.
அங்கே 53 வருஷம் இருந்தேன்.
சரி சரி.
அடுத்து கப்பலூர், இப்போ தான் 2 வருஷம் தான் போகிறதில்ல.
ம். ம்.
அங்கே ஒரு 50 வருஷமாக நான் எங்கேயுமே வாங்காத ஒரு அன்பளிப்பு அந்த ஊரில் நான் வாங்கினேன்.
ம். ம்.
10,000 ரூபா அப்படியே பேங்க் கிட்ட கூட அந்த மேடையில் கொண்டாந்து கொடுத்தாங்க.
அடேங்கப்பா.
10,000 ரூபா கொண்டாந்து மேடையில்.
ஆ.
ஏன்னா அவர்
இதெல்லாம் எந்த துறையில போனாலும் இப்படி ஒரு பாராட்டு கிடைக்காதுல்ல.
ஆமாம்.
ஆ.
ரெண்டாவது இந்த கமலஹாசன் படத்தில் படிக்கிற பாட்டு கடவுள் அமைத்து வைத்த மேடை, எந்த ஊருக்கு போங்க அந்த பாட்டை பாடத்து நான்
ம். முக்கியமா நானே அதை கேட்கணும்னு நினைச்சேன்.
ம்
உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பு தேடி தந்த ஒரு பாடல் அப்படின்னா அந்த கடவுள் அமைத்து வைத்த மேடை.
ஆமாம்
இந்த பாடலை வந்து எப்படி நீங்க முதல்ல அதை இந்த பாடல் பாடணும் அப்படிங்கிற எப்படி சூஸ் பண்ணீங்க, அதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணீங்க?
ம். அதாவது நான் நாடக உலகத்தில் வந்து 2 வருஷத்துலேயே 2 குரலில் பாடுவேன்.
ம். ம்.
லேடிஸ் குரல்லையும் ஜென்ஸ் குரலையும் சேர்ந்து சிதம்பர ஜெயராமன் சுசிலா பாடின காவியமா நெஞ்சில் ஓவியமா அந்த பாட்டை 2 குரல்லையும் பாடுவேன்.
ம். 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 ம்.
அதுதான் என்னைய நாடகத்தில் என்னை உயர்த்தி விட்டது.
ஓஹோ.
அப்படி உயர்த்தி விட்டுருக்க நேரத்தில் இந்த பாட்டு வருது.
ம்.
இந்த பாட்டு வரும்போது காரைக்குடி பக்கம் புதுவயல் அப்படின்ற ஊரில் நான் பப்புன்னு போயிருக்கேன்.
ம். ம்.
அதில் ஆல்ரவுண்டு அவர் இல்லை, இறந்து போயிட்டார், எஸ்ஏ தாஸ்ன்னு சொல்லி.
ம்.
அவர் ஆல்ரவுண்டை வாசிக்கிட்டு இந்த பாட்டை பாடினார், கடவுள் அமைத்து வைத்த மேடை.
ம். அவர் பாடுறாரு.
ஆமாம், நான் பார்த்துக்கிட்டேன், இந்த பாட்டையும் நம்ம பாடக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் வீட்டிலேயே உட்காந்து நான் பாடி அந்த மிமிக்ரிலாம் பண்ணி பார்த்து மேடையில் செம்பட்டி பக்கம் ஒரு ஊரில் முத முத அவுத்து விட்டேன்.
ம். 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 ம்.
ஏகபத்மான கைதட்டுகள் அன்பளிப்புகள் அது அதில் கண்ணீர் வந்துச்சு.
ம்.
இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராஜபாட்டு ஹரிச்சந்திர நாடகம்.
ம். ம்.
ஹரிச்சந்திர நாடகத்தில் என் நெஞ்சில் மறக்க முடியாதது நம்ம மிதலைக்குளம்.
ம்.
அந்த மிதலைக்குளம்ன்ற ஊரில் நான் அரங்கேற்றம் பண்ணேன்.
ஓ, ஹரிச்சந்திராவுக்கு.
ஆமாம், அந்த அரங்கேற்றத்துக்கு எனக்கு தோள் கொடுத்து உதவிய நண்பர்கள் சமையல் மாஸ்டர் அங்குச்சாமி, அவங்க அப்பா ராமர், அன்பு தம்பி சூரி, இவங்கெல்லாம் சேர்ந்து எனக்கு அரங்கேற்றத்துக்கு உதவி பண்ணாங்க.
ம். ம். ம்.
நான் ஒரு அசால்ட்டாக நாடகம் அரங்கேற்றம் தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அவனோட சில அடித்து விட்டுட்டேன்.
ம்.
நாடகத்தை அன்னைக்கு 2 வேனில் எங்கள் கூட்டம், எங்கள் குடும்பத்திலலாம் ஒரு வேனு, நடிகர்கள் ஒரு வேனு, 2 வேனு போகுது.
ம்.
போய் அங்கே அந்த முதலக்குளம் என்ட்ரிலேயே ஒரே கூட்டம், பொம்பளை பொம்பளை மாலையில் வச்சுக்கிட்டு இறங்கு இறங்கு இறங்குன்னு.
ம்.
நான் இறங்கி போனேன். என் கழுத்தில் மாலையை போட்டு பொம்பளை பிள்ளையெல்லாம் புலவை போட்டு என்னை ஊர்வலமாக மேடைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க.
ம். ஓஹோ.
எனக்கு இல்லை மட்டும் இல்லை பயம்.
ம்.
மேடையில் ஏற்றி வச்சு பார்த்தீங்கன்னா அன்பளிப்பு எப்படியும் ஒரு 40,000 50,000 அன்பளிப்பு. வீடு பூரா மொய் எழுதுற மாதிரி 500 1000 வேட்டி துண்டு சால்வை குமிஞ்சு போச்சு.
ஆ.
உள்ள ஓப்பனாக சொல்கிறேன்னா நான் அவசரம் எல்லாம் யூரின் போயிட்டு பயம்.
ம்.
இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, அரங்கேற்றத்தில் சொதப்பிடுவோமோ உளறிடுவோமோ அப்படின்னு கும்பிடாத சாமியெல்லாம் கும்பிட்டு சாமி வந்தாங்க.
ம்.
அந்த சாமி ரொம்ப துணியான தெய்வம். அரங்கேற்றம் பண்ணேன், ஓஹோன்னு பேர்.
ம்.
அடுத்த வருஷம் நீங்கள் அடுத்த வருஷம் நீங்கள் 3 வருஷம் நான் தான் ராஜபாட்டு போட்டேன்.
ம்.
அது மேலே குளத்தில். அது வாழ்நாளிலே ஒரு மறக்க முடியாத ஒரு ஹரிச்சந்திரா வேஷம் போட்டு ஒரு 57 நாடகம் ஆடினேன்.
ம். ம். 57 நாடகம் ஆடிட்டீங்க.
57 நாடகம் ஆடினேன்.
ஆ.
எல்லா ஸ்ரீபாட்டியும் சோழவழியிலேருந்து, ராஜலட்சுமியிலேருந்து, இங்கே முத்துலட்சுமியிலேருந்து, தாமரசெல்வியிலேருந்து எல்லா ஸ்ரீபாட்டியும் சந்திச்சிட்டேன்.
ம்.
அது ஒரு பெரிய எனக்கு ஒரு பாக்கியம்.
ம்.
அடுத்து
இப்போ சமீபத்திலோட ஒரு நண்பர் எனக்கு கால் பண்ணியிருந்தார். பபூன் படிக்கணும், பபூன் பாடம் படிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு.
ஒரு நிமிஷம்.
ஆ.
நான்லாம் பப்பன் பண்ண படிக்கும்போது
ம்.
10 ரூபா வட்டிக்கு
ம்.
500 ரூபா வாங்கினேன் ஒரு இடத்துல.
ம்.
10 ரூபா வட்டிக்கு 500 ரூபா வாங்கி புலிக்குறிச்சி பாண்டியருடைய மாமனார் புலிக்குறிச்சி கிருஷ்ணப்பா அவர்கிட்ட 500 ரூபா கொடுத்து 5 பாடம் எழுதி வாங்கினேன்.
ம். ம். ம்.
ஒரு பாடத்துக்கு 100 ரூபா.
ஆஹா.
5 பாடம் எழுதி வாங்கி, ஒரு வள்ளி திருமணம், ஒரு பவளக்கொடி, ஒரு சத்தியவான் சாவித்திரி, ஒரு கோவலன், ஒரு ஹரிச்சந்திரா, ஒரு 5 நாடகம்
ம்.
வட்டிக்கு வாங்கி 500 ரூபா கொடுத்து பாடம் வாங்கினேன். அதை பாடம் பண்ணி மற்ற போகிற நாடகங்களை பார்த்து யார் எப்படி நடிக்கிறா, என்ன பண்ணுறா, இப்படி கஷ்டப்பட்டு மாட்டு வண்டியில் போயிடுது.
ம்.
மாட்டு வண்டி தான் அதிகம். நான் ஆடின இடத்துல டிக்கெட் நாடகங்க, டிக்கெட்டு கிடைக்காம எத்தனை பேர் போய்வாங்க.
ம். ம்.
டிக்கெட்
அவனுக்கும் கொஞ்சம் அறிவு இருக்குன்றத காமிச்சு விட்டான்ல.
ஆமா, பெரிய அறிவு இருக்குன்னு காமிச்சு விட்டாரு.
அவன் எங்கேயும் போயிருக்க முடியாது. இப்ப இவனுக்குள்ள எங்கேயாவது சுத்திக்கிட்டு இருப்பான்.
அவன் நேரம் கோயில் குளத்துல குளிச்சுக்கிட்டு இருப்பான். அட கோயில் வீட்டுல படுத்திருப்பான் அவன்.
நாடகம் தான் அதிகம் நான் வந்த நேரத்தில்.
ம். ஓஹோ.
ஆமாம்.
ம்.
அப்போ இந்த எலக்ட்ரிக் இதெல்லாம் கிடையாது.
ம்.
மேடையில் 4 பெட்ரோமாக்ஸ் லைட்டு, உள்ளே 2 பெட்ரோமாக்ஸ் லைட்டு, இதுதான் உள்ளுக்குள்ளே.
ம். ம்.
அது பங்க அக்கி நட்சத்திர நேரம் கொன்று விடும்.
ம். வெக்கையா இருக்கும்.
எனக்கெல்லாம் இந்த இடமெல்லாம் அப்படியே பூரா பொறி பொறியாக தான் வந்துடும்.
ஆ.
விசிறி மட்டையை வச்சு வீசிட்டு கிடப்போம்.
ஆ.
இப்போ தலைமாட்டில் ஃபேனை வச்சுக்கிட்டு சௌரியமாக இருக்கிறாங்க.
ஆமா.
பப்புன்னு பழகிட்டு அவன் காலர் போடுறானாலே காத்தாடி வாங்கிடுறான்,
ஆமா.
ஃபேன் வாங்கிடுறான்.
ம்.
அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நடித்து ஒரு ஓட்டமெல்லாம் உடையப்பா என்னைய தலையில் ஊங்கி ஒரு குட்டு கொட்டினார்.
ம். ம்.
வார்த்தை, நீங்கள் எல்லோருமே நல்லா இருக்கணும்னு சொன்னால் எல்லோருமே அப்படின்ட்டு.
ஓ.
என்னடா எல்லோருமே, அவனு தலைவர் கொட்டு வச்சாரு, கிருன்னு வந்துருச்சு.
ம். ம். ம்.
இன்னும் அடி வாங்கி அதை இப்போ இன்னும் நான் நினைவுக்கு வருது.
ம். அந்த எழுத்து பிழை கூட இல்லாம சரியா பாடணுங்கிறதான்.
ஆமாம், அப்படி கஷ்டப்பட்டு நடித்து வந்து இன்னைக்கு 60 ஆண்டு காலமாக மீனாட்சி அந்த சங்கரதன் அருளால் உள்ள நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கேன்னா எல்லாம் அந்த தெய்வத்தினுடைய அருள் தான்.
ம். ம்.
இப்போ வர்றவங்க வாத்தியாரெல்லாம் வேண்டாம், எதுவும் பார்க்க வேண்டாம், யூடியூப்பில் பார்க்க வேண்டியது, காலரை போட வேண்டியது, நடிக்க வேண்டியது.
ஆமா. <laughs> ம்.
நாங்கள் கஷ்டப்பட்டு நடித்தோம், இப்போ வர்றவங்க இஷ்டப்படி நடிக்கிறாங்க.
இருந்தாலும் குருநாதர்னு ஒன்று ஒருத்தர் இருக்கணும், இருந்து படிச்சாதான்.
தொழில் பயன் இல்லைங்க.
ஆ.
இப்போ ஒரு சீன் நீங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அடுத்த சீன் வரப்போகுது அப்படின்னு சைடில் வந்து நிற்கணும்.
ம். ம்.
அடுத்த சீன் யாருங்கன்னு கேட்டால் அப்போத்தான் படுத்து எந்திரிச்சு கொஞ்சம் நேரம் பேசினா என்ன, ஒரு பாட்டு பாடினா என்ன அப்படின்றாங்க.
ம்.
அது ரெண்டாவது, ஜாதி மத பேதங்கள் நடிகர்கள் கிடையாது, எல்லாம் ஒரே தாய் மக்கள் தான்.
ம். கண்டிப்பா.
எங்கள் அப்பா ராஜபாட்டு எங்கள் அப்பா சொல்லுவார், எந்த ஊருக்கு போனாலும் என்ன ஜாதி எல்லாம் கேட்கக்கூடாதா, ஆளுக்கு மட்டும் போய் சாப்பிட்றணும்.
ம். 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 ம்.
மொதல் சோத்தை தேடி நம்ம போகணும், நம்மளை தேடி சோறு வரக்கூடாது.
ம். ம். கண்டிப்பா.
ஒரு சில நடிகர் இருக்காங்க, கொட்டைக்கு சோறு கொண்டு வர சொல்லி அப்படின்னு நிறையா இருக்காங்க.
ம். ம். ம்.
இன்றைக்கி அவங்கெல்லாம் இன்றைக்கி ரோட்டில் நிற்கிறாங்க, சோறு அது சொல்லக்கூடாது.
ம். ம்.
அந்த மாதிரி எங்கள் அப்பா சொல்லுவார்.
ம்.
அவன் கொடுக்குற காசு என்னைக்குதா, அப்புறம் என்ன நம்ம ஆள் ஒரு சில பேர் வண்டியில் உட்காந்துக்கிட்டு இது என்ன ஆளு வீடு, ஐயோ எனக்கு சோறு வேண்டாம் அப்படி சொல்கிற ஆளுங்க இன்னும் இருக்கிறாங்க.
ம். ம். அதாவது சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது. அது என்னங்க, அவன் ஊர்ல இருந்து வந்து Mayakulam madhavan தான் வேணும், அவரே நல்லா பாடுறாரு, நல்லா நடிக்கிறாரு, எவ்வளோ சம்பளம் பரவாயில்ல அவரை தான் வேணும்னு நின்று அட்வான்ஸ் பண்ணி ஊருக்கு கூட்டிகிட்டு போய் நமக்கு வகை நிறைய சோறை போட்டு மேடை சோடா காஃபி டீலாம் வாங்கி கொடுத்து நம்மளை நடிக்க வச்சு அவன் கீழே உட்காந்து முன்னிருந்து பார்த்து ரசிக்கிறான்.
ம். நம்ம கலைஞர். ம். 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 ம்.
அப்போ என்ன எப்படி நம்மளை தெய்வமாக நினச்சிருக்கிறான்.
ம். ஆமா.
அப்போ நம்ம அவங்கள தெய்வமாக நினைக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா நினைக்கிறேன்.
அது ஒரு சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
ம். ம்.
கலைமணி பேசுகிறத பற்றியா அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க.
ம்.
அதை பற்றிலாம் நான் கவலைப்பட போகிறது இல்லை. எனக்கு என்ன எல்லாமே நல்லா இருக்கணும்,
ம்.
அதான் என்னுடைய ஆசை.
சரிங்கண்ணா, நிறையா பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். அடுத்து ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா அதை சொல்லி நிறைவு செய்யணும்.
இன்னொன்று, அதான் நீங்கள் எல்லா நிறுவரையும் கேட்டிருக்கீங்க.
ம்.
நீங்கள் தொழிலில் நீங்கள் மறக்க முடியாத சம்பவம் எது அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க.
ம். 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 ஆமாம்,
அதில் மறக்க முடியாத ஒரு சம்பவத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்.
கண்டிப்பாக சொல்லுங்க.
கல்லல் பக்கம் மேலப்பூங்குடின்னு ஒரு ஊர் நாடகம்.
ம். ம்.
ஆனால் மேலப்பூங்குடிக்கு வந்து வள்ளிக்காக விஜயலட்சுமின்னு சொல்லி புதுக்கோட்டையில் போட்டிருக்காங்க.
ம்.
இங்கேருந்து நாங்கள் மதுரையிலேருந்து நாரதர் கலைச்செல்வி, பாலன், அப்போ ஆல்ரவுண்டாவன் பாலன், மூக்கையா,
ம். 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 ம்.
நானுங்கெல்லாம் போயிட்டோம், அந்த ஊருக்கு போயிட்டோம்.
ம். ம்.
இந்த அம்மா புதுக்கோட்டையிலேருந்து வர்றது மேலே பூங்குடி, இங்கே ஒரு மேலே பூங்குடி இருக்குது,
ஓஹோ.
மேலூர் பக்கத்தில் கீழே பூங்குடி மேலே பூங்குடின்னு.
ஆ. ஆ.
அந்த பூங்குடிக்கு போயிடுச்சு.
ஆஹா.
இதை விட்டுவிட்டு
ம்.
அங்கே போனால் இங்கே உள்ள ஊரை சாராயம் காய்ச்சறாங்க அந்த ஊரில்.
ம்.
அந்த நேரம் இப்போ கொஞ்சம் டீச்சர்ட்டாக நல்லா மாறிடுச்சு.
ம்.
குடிச்சு போட்டு மணி 11 ஆகுது, என்னங்கடா நாடகம் தெரியும் அப்படின்னு நாடகம் பேசுகிறாங்க.
ம்.
அப்போ நான் சொன்னேங்க வாப்பா அப்படின்னு. இப்போ பாலை வந்து நாரதர் படிச்சிருக்கான், நீ நாரதர் போடு, இந்த கலைச்செல்வியை நீ வள்ளி போடு, நாடகத்தை எப்படி நடத்திடுவோம்.
ம். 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 ஆ.
அது மாட்டேங்காட்டி அப்படின்றது எப்படியோ கெஞ்சி கதறி
ம்.
சமத்தாச்சு. இந்த விஜயலட்சுமி மன்றம் போல அங்கே போச்சுல, அங்கே போனோன்னா நாடகம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
ம். ம்.
அங்கே ஒரு ஆளை பிடிச்சி பின்னால் பெட்டியை வச்சு கட்டி அந்த அம்மாளத்துக்கு முன்னால் உட்கார வச்சு சைக்கிள்லேயே திருப்பத்தூருக்கு வந்திருக்கான்.
ம். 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 ஏங்கப்பா.
திருப்பத்தூருக்கு வந்து திருப்பத்தூர்லேருந்து ஒரு கார் எடுத்துக்கிட்டு அந்த ஊருக்கு வர்றது தலைவிரி கோலத்தோட ஒரு தனியாக ஒரு பொம்பளை ஆள், எந்த ஒரு எப்படி எப்படி தைரியம் பாருங்க.
ஆ. ஆ. ச. ஆ.
யாரை நம்பி அவங்க வந்துச்சு.
ஆ.
அதுக்கு முன்னால் அந்த பொம்பளை வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் தப்பிச்சு போகிறதுக்காண்டி எல்லாம் கார்கள் ஏறி வண்டி கிளம்புறோம்.
ஆ.
அந்த ஊரில் ஒரு கார் எடுத்துக்கிட்டு விரட்டுறாங்க. ஆக கம்மாவுக்குள்ளே ரேஸ் நடக்குது.
ஆ.
வந்து எங்களை மறைச்சு, வாங்கடா தப்பிச்சு ஓட பார்க்குறீங்களா அப்படியெல்லாம் அப்படியே இருந்துச்சு.
அப்படி நடந்துச்சா?
இந்த பாலனை கிழங்க மிருதங்க பாலனை, அதெல்லாம் மறக்க முடியாத சம்பவம்.
ஆ. இது கிட்டத்தட்ட ஒரு சினிமா மாதிரிலாம் இருக்குது. அப்ப இதை எப்படி மறக்க முடியும்?
சினிமா மாதிரியே நடந்துச்சு அது. இவங்க ஓட அவங்க விரட்ட அந்த மாதிரிலாம் நடந்துச்சு.
ஆ. கரெக்டு.
பாவம். அடுத்து என்ன கேட்க விரும்புறீங்க?
ரைட், அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது. வேற ஏதாவது சொல்லணும்னா சொல்லி நம்ம முடிச்சிடலாம்.
அதான் நான் முதல் சொன்ன மாதிரி அடுத்த மாதம் தேர்தல் வருது.
ஆ. சரி.
நல்லவர்கள் வரட்டும், வர்றவர்களை வரவேற்போம், அவர்களுக்கு உறுதுணையாக இருப்போம், ஒத்துழைப்பு கொடுப்போம்.
ம். ம். கண்டிப்பாக. ம்.
சங்கம் மென்மேலும் வளர, நடிகர்கள் மென்மேலும் வளர, ஏன்னா என் மக்கள் நடிகர்கள் சிரமப்படக்கூடாது, அவங்க நல்ல முறையில் இருக்கணும் அப்படின்னு என்னுடைய கருத்து.
ம். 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 ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இந்த சிறப்பு நேர்காணல் தந்தமைக்கு Mayakulam Madhavan யூடியூப் சேனல் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள்.
வணக்கம். நானும் இதுவரையில் பேசுகிற பேச்சில் நான் பப்புன்னு சொல்கிறது மாதிரி சொற்குற்றம் ஒரு குற்றம் எக்குற்றம் இருப்பினும் அது குற்றம் இருந்தால் தாங்கள் பெரிய மனசோடு மன்னித்து எனக்கு நல்லா செய்திரும்படி உங்கள் பாதார விந்தங்களை தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன்.
ம். ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா, நன்றி.